இரவின் இனிய கீதங்கள், செப்டம்பர் பதிமூன்று. இவைகள் உங்களுக்கு உண்டாயிருந்து பெருகினால் உங்களை நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவிலே வீணரும் கனியற்றவர்களுமாயிருக்க ஒட்டாது. இவ்விதமாய் நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய நித்திய ராஜ்யத்துக்குட்படும் பிரவேசம் உங்களுக்கு பரிபூரணமாய் அளிக்கப்படும். ரெண்டு பேதுரு முதலாவது அதிகாரம் வசனம் எட்டு தொடக்கம் பதினொன்று. பரிசுத்த ஆவியினாலே ஜெனிப்பிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகள் அனைவரும் பிதாவின் ஆவி, அன்பின் ஆவி, விசுவாசம் மற்றும் நீதியின் ஆவியினால் ஊக்கமளிக்கப்படுகிறார்கள். ஆனால் எந்த அளவுக்கு ஆவியின் கனி வியாபித்து இருக்கிறது என்பதை வாழ்வின் ஒவ்வொரு பணிகளிலும் இந்த ஆவியின் லட்சணம் இலக்கமாக காணப்படுகிறதா? கர்த்தருடைய இந்த ஆவி நம்மில் பெருகினால் அது நம்முடைய வியாபாரம், தொழில், நமது வீடு, நமது தொழிற்சாலை, சமையலறை, சாப்பிடுமிடம், படுக்குமிடம், நமது சிந்தனை யாவற்றிலும் காணப்படும். இப்படிப்பட்ட நிறைவான ஆவியின் அன்பு எவரிடம் மிகுந்து காணப்படுகின்றதோ, கர்த்தருடைய ஆவியான இக்குணங்கள் யாருடைய வாழ்வின் ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் காணப்படுகின்றதோ அவர்களே மேசியாவின் ராஜ்யத்தில் மணவாட்டி வகுப்பாராக நுழைவார்கள். ரீபிரண்ட் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது.
வணக்கம். இந்த ஆழமான பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம்.
வணக்கம்.
இன்னைக்கு நாம வந்து உங்ககிட்ட இருந்து கிடைச்ச ஒரு மூலத்தை கொஞ்சம் ஆழமா பார்க்கலான் இருக்கோம்.
ஆமா, இது பைபிள்ல இருந்து வருது. இரண்டாம் பேதுரு, அப்புறம் ஒரு விளக்க உரை.
சரி.
இரண்டாம் பேதுரு ஒன்னு எட்டு பதினொன்னு, அதோட ரீபிரிண்ட் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுங்கிற விளக்க உரை.
நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த மூலங்கள் சொல்ற மாதிரி கனி நிறைந்தவரா இருக்கிறதுனா என்ன, அப்புறம் அந்த முடிவில்லாத ராஜ்யத்துக்குள்ள பரிபூர்ணமான பிரவேசம் அப்படிங்கறதும் என்னன்னு புரிஞ்சுக்கிறது.
ம். ஆமா, சில குணங்கள் நம்ம கிட்ட இருக்கணும்னு இது சொல்லுது. ஆனா சும்மா இருந்தா பத்தாது, பெருகி இருக்கணும்னு சொல்லுது இல்லையா?
சரியான பாயிண்ட். முதல்ல நாம ஞாபகம் வச்சுக்க வேண்டியது, இது வந்து ஒரு மத போதனைக்கான வழிகாட்டுதல்.
ஓகே.
இதுல சில முக்கியமான வார்த்தைகள் இருக்கு பாத்தீங்களா? பெருகி இருத்தல், கனி கொடுக்கிறவர்கள், நம்முடைய கர்த்தரை பற்றிய அறிவில், அப்புறம் அந்த பரிபூர்ணமான பிரவேசம், நித்திய ராஜ்யம், இதெல்லாம். ஆமா, அந்த வார்த்தைகள் அதுக்கு என்ன அர்த்தம்?
ம் அதத்தான் நாம பார்க்க போறோம். குறிப்பா அந்த விளக்க உரை என்ன சொல்லுதுன்னா, பரிசுத்த ஆவியால பறந்தவங்க எல்லாரும் வந்து பிதாவோட ஆவியால நடத்தப்படுறாங்க.
பிதாவோட ஆவி, அது என்னது?
அதாவது அன்பு, நீதி, விசுவாசம். இந்த ஆவிதான் அவங்கள வழி நடத்துதுன்னு அந்த மூலம் சொல்லுது.
ஓ, அப்படியா விஷயம். அப்போ இந்த குணங்கள் நம்ம கிட்ட சும்மா இருக்கிறது மட்டும் பத்தாதா? அது எந்த அளவுக்கு இருக்குங்கிறது தான் முக்கியம் போல.
ஆமா ஆமா, பெருகி இருத்தல்னு சொல்றாங்களே, அதுதான் இங்க ரொம்ப முக்கியம்.
அந்த விளக்கு உரை அதை பத்தி என்ன சொல்லுது?
அது என்ன சொல்லுதுன்னா, அந்த இறைவனோட ஆவி, அதாவது நீங்க சொன்ன மாதிரி அன்பு, நீதி, விசுவாசம், இதெல்லாம் நம்ம கிட்ட பெருகி இருந்தா மட்டும்தான் அது நம்மளோட அன்றாட வாழ்க்கைய பாதிக்கும்.
ம்
நம்ம வியாபாரம், நம்ம சந்தோஷம், நம்ம வீடு, நம்ம வேலை செய்யற இடம்.
சமையல் அறை, படுக்கையறைன்னு எல்லாமா?
ஆமா, சமையலறை, சாப்பாட்டறை, படுக்கையறைன்னு எல்லாத்தையும் தாண்டி நம்ம எண்ணங்களை கூட அது பாதிக்கும்னு சொல்லுது.
அடேங்கப்பா, இது ஏதோ அப்பப்போ நினைச்சுக்கிற மாதிரி இல்ல போல.
இல்லவே இல்ல, இது வாழ்க்கை முழுசும் பரவி நிக்கணும்னு சொல்றாங்க. ஓ, அப்போ அந்த இரண்டாம் பேதுரு ஒன்னு பதினொன்னுல வர்ற பரிபூரணமான பிரவேசம் அப்படிங்கிறது.
ஆமா, இந்த குணங்கள் நம்ம வாழ்க்கையோட எல்லா பகுதியிலையும் வந்து உண்மையா செயல்படுறதோட நேரடியா சம்பந்தப்பட்டிருக்கு, அப்படிதானே?
சரியா சொன்னீங்க. அந்த அளவுக்கு பெருகி இருக்கிற அன்பு, அந்த இறைவனோட தாக்கம் எல்லாத்துலயும் பரவி இருந்தாதான் அந்த ராஜ்யத்துக்குள்ள போக முடியும்னு இந்த விளக்க உரைய அழுத்தம் கொடுக்குது.
ம் இது கொஞ்சம் ஆழமா இருக்குது.
ஆமா, இங்க சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த பெருகி இருக்கிற ஆவி எப்படி அந்த பரிபூரணமான பிரவேசத்தோட இணைக்கப்படுதுங்கிறது தான்.
வெறும் நம்பிக்கை மட்டும் இல்லையா?
இல்ல, இது வெறும் கொள்கை அளவுல நம்புறது பத்துனது இல்ல. இந்த அன்பு, நீதி, விசுவாசம்ங்கிற ஆவி உங்க வாழ்க்கையோட எல்லா விஷயத்திலயும், ஆமா, எந்த அளவுக்கு எவ்வளவு ஆழமா பரவி இருக்குங்கிறத பொறுத்ததுன்னு இந்த மூலம் ரொம்ப தெளிவா அழுத்தமா சொல்லுது.
எல்லா விஷயத்திலையும். ஆக மொத்தத்துல இந்த மூலங்கள் என்ன சொல்ல வருதுன்னா, உண்மையான அறிவா இருந்தாலும் சரி, அந்த ராஜ்யத்துக்குள்ள நுழையறதா இருந்தாலும் சரி, சில நல்ல குணங்கள் நம்மகிட்ட இருக்கிறது மட்டும் போதாது.
ம்
அது நம்ம வாழ்க்கையில பெருகி வழியணும். நம்ம செய்யற எல்லாத்துலயும், நம்ம யோசிக்கிற எல்லாத்துலயும் அது தெரியணும்.
ஆமா, அந்த விளக்க உரை சொல்ற மாதிரி நம்ம தொழில்ல இருந்து நம்ம தனிப்பட்ட சிந்தனைகள் வரைக்கும் இது பரவி நிக்கணும்.
சரி, இப்போ இதெல்லாம் கேட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு இது எப்படி முக்கியமா இருக்கலாம்?
நல்ல கேள்வி. இது வந்து என்ன சொல்லுதுன்னா, ஒருத்தரோட நம்பிக்கைய அவங்களோட அன்றாட வாழ்க்கையோட ஒவ்வொரு அம்சத்திலையும் எப்படி முழுமையா ஒன்றிணைக்க முடியுங்கிற ஒரு ஐடியாவை கொடுக்குது.
ஆமா, வெறும் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் இல்லாம.
சரியா சொன்னீங்க. இந்த மூலத்தோட குறிப்பிட்ட மத சூழலை தாண்டி நீங்க யோசிச்சு பாருங்களேன். இன்னைக்கு எந்த ஒரு மைய நம்பிக்கை அமைப்பையோ அல்லது ஒரு தத்துவத்தையோ நம்ம வாழ்க்கையில முழுமையா நடைமுறைப்படுத்துறதுன்னா அது எப்படி இருக்கும்?
ம் அது எப்படி இருக்கும்?
அது வெறும் கொள்கையா இல்லாம உங்க வேலை, உங்க உறவுகள், நீங்க எடுக்கிற சின்ன சின்ன முடிவுகள், ஏன் உங்க மனசுக்குள்ள ஓடுற எண்ணங்கள் வரைக்கும் அது எப்படி உண்மையா வெளிப்படும்?
இது நீங்க யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் இல்லையா?
கண்டிப்பா. உங்க நம்பிக்கைகள் எப்படி உங்க செயல்களா மாறுது, அதுவும் எல்லா நேரத்திலயும் எல்லா இடத்துலயும். இதுதான் இந்த மூலங்கள் எழுப்புற ஒரு ஆழமான கேள்வி. நீங்க இத பத்தி யோசிச்சு பாருங்க.